ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரை சிந்தாமணி தியேட்டரில் வெளிவந்த mgr சிவாஜி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மதுரை சிந்தாமணி தியேட்டர் மதுரையிலேயே மிகவும் புகழ்பெற்ற தியேட்டராகும். இங்கு வெளிவந்த நிறைய படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்றிருக்கின்றன. இப்பொழுது சிந்தாமணி தியேட்டரில் வெளிவந்த mgr படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரி நூற்றி இருபத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மருதநாட்டு இளவரசி நூற்றி இருபத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் மர்மயோகி நூற்றி இருபத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் நூற்றி நாற்பத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அன்பேவா நூற்றி நாற்பத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காவல்காரன் நூற்றி இருபத்தி ஏழு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ரகசிய போலீஸ் நூற்றி பதினைந்து தொண்ணூறு நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கண்ணன் என் காதலன் தொண்ணூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அடிமைப்பெண் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் மாட்டுக்கார வேலன் நூற்றி எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் எங்கள் தங்கம் நூற்றி பதினைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் குமரிக்கோட்டம் நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சங்கே முழங்கு எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராமன் தேடிய சீதை எண்பது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நேற்று இன்று நாளை நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இதயக்கனி நூற்றி நாற்பத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் மீனவ நண்பன் நூற்றி பதினைந்து நாள் ஓடியது. எனக்கு தெரிந்தவரை ஞாபகத்தில் உள்ள mgr படங்களை சொல்லியிருக்கிறேன். விடுபட்ட படங்களை கமெண்டில் பதிவிடலாம். மேலும் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் வெளிவந்த சிவாஜி படங்களை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அமரதீபம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் காத்தவராயன் அறுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் பாகப்பிரிவினை இரநூத்தி பதிமூணு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் விடிவெள்ளி நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் பாசமலர் நூற்றி அறுபத்தோரு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பந்தபாசம் எழுபத்தி ஏழு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் பார் மகளே பார் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பச்சை விளக்கு நூற்றி ஐந்து நாட்கள் ஓடியது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் புதிய பறவை எண்பத்தி மூன்று நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் சாந்தி எழுபத்தெட்டு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேசும் தெய்வம் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் தில்லானா மோகனாம்பாள் நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தவப்புதல்வன் எழுபது நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ராஜராஜ சோழன் தொண்ணூற்றி ஏழு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் கௌரவம் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் உனக்காக நான் முப்பத்தைந்து நாட்கள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தீபம் நூற்றி பத்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தியாகம் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திரிசூலம் இரநூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் கல்தூண் நூறு நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் மாடி வீட்டு ஏழை ஐம்பத்தி ஐந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வா கண்ணா வா நூறு நாள் ஓடியது. எனக்கு தெரிந்த ஞாபகத்தில் உள்ள சிவாஜி படங்களை சொல்லியிருக்கிறேன். விடுபட்ட படங்களை நீங்கள் கமெண்டில் பதிவிடலாம். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.